இந்த வர்றது 3 பேருமே one of the most dangerous fellow. 3 பேரும் கொஞ்சம் விட்டால் கடிச்சிடுவாங்க. வாரு ஒன்றும் தெரியாது, அப்பா மாதிரி பாரு பாரு. அதெல்லாம் மோசமான வில்லேன். பார்த்து பார்த்து சார், ஏத்தை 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 கடிக்க போகுது. எல்லாம் பயப்புள்ள எப்படி வரட்டுன்னு தெரியுமா? இந்த எங்கிட்ட 2 பேருக்கு ஒரு புலி, 2 பேர் புலி புலி ஒரு ஓனா. ஏன் ஏத்தை புடி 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 புடி. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். கம்மா பக்கம் வேண்டா பாருங்க, நேராக அந்த பழைய பருத்தி காடு தான் போகிறாங்க. நம்ம இன்றைக்கி வயக்காடு பக்கம் போவோம். அங்கே போகக்கூடாதுன்னு நினச்சேன். பயவில் இழுக்கிறாங்க. எனக்கு பாருங்க எவ்வளோ வேகத்தில் போகிறாங்க. சரி போய் பார்ப்போம். என்ன நண்டு அந்த பருத்தி காடு நினப்புலே இருக்கா. பாரு முந்திக்கிட்டு ஓடுறா. என்னமோ ஆளுக்கு முன்னாடி போய் தின்றோம்னு ஒன்றும் இல்லை, வெறும் குச்சி குச்சியாக நிற்கிது. இன்னும் போய் அதில் போய் அந்த பயவலைக்கு பசி வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் நேரம் வயக்காட்டில் விடுவோம், பார்ப்போம். நிற்கலாட்டி அப்படியே பிளானை மாற்றிட வேண்டியதான். அத்தி வர நண்டு வர ஜம்ப் பண்ணுற நல்லா சுறுசுறுப்பாக இருக்க நண்டு பயவல். வா ஒன்று சேர்ந்துப்பா. மஞ்சந்தி குலையெல்லாம் திங்க மாட்டீங்க, சும்மா மோந்து பார்ப்பீங்க. நீங்கள்லாம் திங்கிற மாதிரி கிடையாது. நல்ல கொலையை தின்று பழத்தாங்க. ஒருத்தி தான் ஏறி இருக்கா. தள்ளு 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 தள்ளு, வழி விடு வழி விடு. எங்கே போயிடுச்சு ஒரு ஆத்தாடி ஆத்தா, எங்கே போயிடுச்சு பழுன்னு நண்டு இந்த ஓட்ட ஓடுறாங்களே. நீங்கள் 2 பேரும் நடிப்பை போடாதீங்க. வேகமாக வந்துட்டு அப்படியே செந்துட்டே கடிக்கிற மாதிரியே. உங்கள் நடிப்பு தெரியாதா பழுங்க. நட நட நண்டு ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க. ஓட்ட முடிச்சாங்க. கரட்டி பாருங்க. ஆத்தடி ஆத்து 4 காலில் பாய்ச்சலில் பறக்கிறாங்க. எனக்கு ஒரு ஆத்தை ஓட்டத்தை பாரு. என்ன இருக்காங்க? ஒன்றும் இல்லை, வெறும் மாறுதாண்டா இருக்கேன். ஏ ஆத்து இன்னும் பழைய நினப்புலேயே இருங்க நீங்கள். ஒன்றும் இல்லை, நீங்கள் எதுக்கு ஓடாமல் இருக்கீங்க? ஏ நெத்தி போட்டு மகனே, என்ன வேகத்தில் போகிறேன் பார்த்தியா? பறி குதிரை இங்கே என்ன இருக்குது? வாங்க கடைசியில் பருத்தி கோலை தாண்டி திங்கன்னு கொஞ்சம் கொஞ்சம் அடியில் இன்னும் 2-3 பருத்தி இலை இருக்குது. பசியில் வந்து அதான் தின்றாங்க தின்றாங்க. ஏதோ பரவாயில்லைங்க. 2 துவப்பு கொலையை கடிச்சா பருத்தி இலை நல்லா துவக்கும். அப்படியே கடிச்சாங்கன்னா அங்கிட்டு போனால் கொலைக்கொம்பை கடிப்பாங்க. வயக்காட்டில் சிக்கிற கோர புள்ளி எதுனாலும் நல்லா கடிப்பாங்க. கொஞ்சம் நேரம் இதுவே கடிக்க விட்டு அப்படியே போவோம். இன்றைக்கி நம்ம இந்த கொடியை பிடிச்சிட்டாங்க. உங்களுக்கு தெரியுதா அந்த கொடி? அன்றைக்கி மாட்டேன்ட்டாங்க. மொதல் நாள் இங்கே வந்து மேய்க்கும் போது பருத்தி கொலை இருந்துச்சு. இன்றைக்கி பருத்தி கொலை சுத்தமாக இல்லைன்னொன்னே 2 கொலையை கடிச்சோன்னே கொடியை கடிக்கிறாங்க. எங்கிட்ட வகுத்து நப்புங்க. இந்த கொடியை அன்றைக்கி எந்த வெள்ளாடும் அவ்வளவு கடிக்கலை, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கடிச்சாங்க. இன்றைக்கி தான் வந்து அப்பப்போ லைட்டாக நம்ம பசங்களே தொட்டிருக்காங்க. மற்ற கொடி இன்னொரு ஒரு குறுப்பு ஆள் சூப்பராக மேய்ஞ்சிச்சு அன்றைக்கி. இன்னும் சார் இங்கே ஒரு காய் கடிச்சிருக்கு. இங்கே வரு நல்லா காய் கடிச்சிருக்கு. கடி அன்றைக்கி மாதிரி அடிச்சுக்குள்ளே தள்ளிடணும். எப்படி கற்கன்ற பசியில் இருக்கும்போது தான் ருசி பார்க்கக்கூடாது. இதாக இருக்க ஒரு பருத்தி காய், இது நல்லா கடிப்பா நம்ம வெட்டு. இந்தா வெட்டு, இதை தானே ராவிக்கு இருக்க. அந்த காய காய கடிச்சு வவுத்து அனுப்புகிற இலையா எல்லோரும் இலையை கடிக்கிறாங்க. ஒருத்தி விட்டு கீழே விட்டியா இரு வர்றேன். ஒவ்வொன்றா எடுத்து கடிக்க வேண்டியதானே. அவ்வளோதான். கடிச்சிரு கடிச்சு கடிச்சிரு. எட்டி போட்டு நீ நல்லா கடிப்பீங்க காயை. உனக்கு ட்ரைனிங் வேணும். இந்தா எட்டி போட்டு இந்தா இந்தா இங்கே பாரு கையை பாரு, காயை கடி. நீ நல்லா கடிப்பியே. இப்போ கடிக்க மாட்டா பழுங்கு மகளே. இன்னும் நீ ட்ரைனிங் வேறு எல்லாத்துக்கும் கொடுக்குறேன், எனக்கு கொடுக்க மாட்டேன். எனக்கு இருக்கு அவனுக்கு இன்னும் ட்ரைனிங் வேணும். இன்னும் பெரிய ஆளாகணும் நீ. நான் அவ்வளோதாங்க, அவ்வளோதான். பருத்தி ஓட்டி போச்சு. இந்த நேராக செந்திரியை கடிக்க போயிடுவாங்க. வா வா கடிச்சிட்டு வெளியே வாங்க வா. என்ன வாங்க வந்த வெளியே வந்தாச்சு. நான் போய் 2 செந்திட்டியை கடிக்க வயக்காட்டில் போய் 2 குளக்கம்பை கடி வைக்கணும். நம்ம எக்கு போட்டா வச்சா சரி அத்தம் அந்த செந்தட்டி செந்தட்டின்னு அப்படியே உசுரை விடுற ஆளுங்க என்ன இருக்குன்னு தெரியல. ஆனால் பால் கீழ அவ்வளோ அதிகமாக திண்டா ஊறாதுங்க. பார்ப்போம், ஒன்று ஒன்று படர்ந்து சேர்ந்தாட்டி ஒன்றும் செய்யாது, இளஞ்சந்தட்டி ஒரு அது திண்டாலும் ஒன்றும் செய்யாது ஒரு இடத்துல. ஏன்னா எதுண்டா பவர் இருக்குது, பவராக இருக்கிறது மோசமானது. பாருங்க, இது ஃபுல்லாக செந்தட்டி தான். இப்போ தான் வயக்காட்டுக்கே உள்ளே வந்து என்ட்ரி ஆகிருக்கோம். பார்ப்போம், இந்த வட்டம் அங்கிட்டு எங்கிட்டுமே மருந்து அடிக்கிற சத்தம் கேட்கல. அந்த பக்கம் மருந்து அடிக்கிற பக்கம் மட்டும் போகவே கூடாது. என்னடா சந்துக்குள்ளேயும் பொந்துக்குள்ளேயும் ஓடி போகிறீங்க, ஏதாவது ஒரு முழுக்குள்ளே ஓடி போயிடறாங்க. தூதுவளை கடிக்கிறான், கடிறா நல்லா இருமல் சளி தொலைக்கிற நல்லா கறியா அப்படி கறிறா பேராண்டி. வயக்காட்டு பக்கம் வந்தாலே அதிகமாக ஆடு மாடுக்கு முள் குத்தாது. என்ன பழைய முள் குத்துனா அந்த ஈரம் இருக்கும், அந்த ஈரப்பதம் மிதிச்சுனா தான் அதிகமாக சேத்து புண்ணு வரும். ஆனால் முள்ளுக்கு பிரச்சனை இல்லை. கம்மாக்குள்ளே போனால் தாங்க முள் வளைச்சு வளைச்சு குத்து ஆடுகளுக்கு. ஈரம் குறைஞ்ச மாதிரி தெரியுதுங்க. நம்ம மோனிக்கா இருக்கிறதுல அன்றைக்கி தண்ணி கொஞ்சம் இருந்துச்சு, நீ சுத்தமாக இல்லை, நல்லா காஞ்சிருக்கு அந்த பக்கம். இன்னும் ஒரு வாரம்லாம் போச்சுன்னா புல் மறுபடியும் ஈரத்துக்கு அப்புறம் நல்லா வளரும். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு பச்சை வரும். செம்பரியாடு வெள்ளாடு எல்லாம் மேயிருக்கு தோதாக இருக்கும். இவ்வளோ பசிக்கும் போதே நடந்துக்கு இருக்காங்க இவங்கெல்லாம். இந்த சாயந்தரம் வரைக்கும் இங்கெல்லாம் நிப்பாட்ட முடியாதுங்க. ஒரு மதியம் வரைக்கும் நிப்பாட்டலாம். அதுக்கப்புறம் பையன் எல்லாத்தையும் கம்மாக்குள்ளே கொண்டு போய் கொஞ்சம் வாடின புல்லை தின்ன விடணும். பச்சையே தின்றாலும் நிற்க மாட்டாங்க. வேறு நடையாக நடக்கிறாங்க. என்னங்க அன்னைக்கு இருந்த விட இன்னைக்கு கொடியை கூட காணோம். அவ்வளோதான், கொடியை காலியாக போச்சா? இந்த பக்கம் மாடு கட்டினாங்க ரைட்டு. வேறு வெள்ளாடு எதுவுமே வரலையே நம்மளை தவிர. செம்பரியாடு வேணால் வந்துச்சு. செம்பரியாடெலாம் இந்த கொடியெல்லாம் தொட்டு பார்க்காது. ஒரு கொடியை கூட கடிக்க மாட்டாங்க. கொடியே இல்லைங்க, அவ்வளோதாங்க, காலியாக போச்சு. தாங்க இருக்குது. ஆனால் தண்ணி இந்த பக்கம் சரியான தண்ணி பாருங்க, தண்ணியாக கிடக்கு. இவங்க தான் பயம் இல்லையே. என் காஞ்ச புல்லு வேணாம், பச்சை தான் வேணுன்றீங்க. வாங்க, நீ தண்ணிக்குள்ளே நீச்சடிப்பீங்களே, நீங்கள் நல்லா நீச்சடிக்க போகிறீங்க. நெல் அறுக்கிற வரைக்கும் வயக்காடு பக்கமே வரக்கூடாதுங்க. எங்கே கேட்குறாங்க, பச்சையை பார்த்து விட்டாங்க. அதுலேருந்து காஞ்ச புல்ல வேணாவே வேணான்ட்டு ஓடுறாங்களே. இன்னுமே காஞ்ச புல்ல கடிக்கவே மாட்டாங்க. எனக்கு கேட்டால் நல்லா தெரியுது. நான் மேடம் நெத்தி போட்டு மகளே வந்தோடனே பொசுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு படுத்துக்கிறா பயம் இல்லை. கால் வலிச்சிச்சா? அங்கேருந்து 1.5 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். வந்தோடனே கால் வலிச்சிச்சு. இன்னும் 1.5 கிலோமீட்டர் மேலே போக முடியாது. வரு இப்பயே கால் நீட்டி படுத்துட்டா பயம் இல்லை. இந்த பக்கம் ஏன் புல் கோரப்புல் வளரலைன்னு கேட்டிங்கன்னா மாடு நிறையா கட்டுறாங்க. அதான் என்னடான்னு பார்க்குறேன். அன்னைக்கு மாடு இல்லை, இன்னைக்கு தான் மாடு நிறையா அந்த பக்கம். எனக்கு தெரிஞ்சு இங்கிட்டிருந்து நிறையா மாடு கட்டுவாங்க. இதை விட கம்மி தான், இதை விட அதிகமாகவே இருந்துச்சு போன வருஷம். இந்த திச்சிக்குள்ளே கூட்டி போய் நல்லா குழக்கம்பா இருக்குங்க. அதில் தான் மேய விடணும். இதில் நிற்க மாட்டேன்றாங்க, நடக்கிறாங்க. நடையா நண்டு என்ன எனர்ஜிலாம் போக்கடிச்சிட்டாங்க. நான் சொல்வதற்கு முன்னாடியே நம்ம கருவாச்சி உள்ள என்ட்ரி எடுத்து உள்ளே வச்சிட்டா நல்லா குழக்கம்பா இருக்குது. ஒரு அரை மணி நேரம் கடிச்சாலே போதும், நல்லா ஒரு அசைப்பட வைக்கலாம். நல்லா வெத்தலை பூ பூவாக கடி. நீங்களாம் இளந்தாரி புல்ல நல்லா நல்லி எலும்பு அந்த எலும்பு இந்த எலும்பு கடிச்சு பகுத்துற போனேன். இவர்த்து கோடு செஞ்சிருக்கான் பாரு கருப்புசாமி. ஏ குட்டியம்மா ஜெசிகா, நெல்லுக்கிட்ட போகக்கூடாது, அந்த பக்கம் கூடாது. தற்க ஒரு இவ ஒருத்தி இவ தாங்க வழிகாட்டி வந்தவ. கா பிடி வயிறு வச்சிருக்கா. நல்லா பாம்பு வயிறு கணக்க வச்சுக்கிட்டு ருசி புல்லாக கடிச்சிக்கிட்டு ஓடுறா. இந்த மாதிரி நொங்க நொறுக்க கடிச்சா சீக்கிரம் வயிறு நம்ம போய் வளவ இருக்க வயிறுக்கலாம் நடக்கிற எம்புட்டு பனைமரம் உள்ளே இறங்கி புகுந்து விளாடு. எல்லாம் நல்லா கரிச்சு கரிச்சு கரிச்சுன்னு கடிப்பா. உள்ளே நல்லா இறங்கிட்டாங்க பாரு. செம்மையாக இருக்குங்க உள்ளே. நான் கூட வெறும் தித்தி தான் இருக்குன்னு நினச்சேன். அந்த பக்கம் தான் இங்கிட்டு நல்லா குழக்கம்பா இருக்குங்க. இதுலேயே மடக்கி மடக்கி போட்டுடணும் சொல்லி வாயமுள்ள கடிச்சு கடிக்கிற மாதிரி தான். இதுதான் சொல்கிறது வை வாங்கன்றல போட ஊர் ஊர் ஊர். சித்தப்பு நீ இந்த வரப்பில் நின்று மேயிற பழக்கப்பட மாட்டேல. ஓரக்கல்ல தான் மேய்வீங்க. உள்ளே இறங்கி மேய்ச்சா என்னதான் செய்ய இல்லை தெரியாம தான் கேட்குறேன். இல்லை இங்கே தாண்டா வந்து நிற்கிறாங்க. மயக்கா மைக்சிட்டு ஏ ஆத்தை ஏ ஆத்தை ஒரு மைக்சிட்டு உள்ளே தாங்க இறங்குறாங்க. என் பாட்டு நல்லா கல்ல கடிச்சு போடுவாங்க. முதல்ல நல்லா கடிக்கவே மாட்டாங்க, நல்லா நெல் கடிச்சு பழகிட்டாங்க நம்ம ஆடுகள் எல்லாமே. ஆமாம், பால் கொடு. இந்த ஒரு வார பிள்ளைக்கு நல்லா பாலை கொடுத்து தேர்த்து இன்னும் பால் கொடுத்து பால் கொடுத்து ஒடுங்க போகிறாங்க. ஆனால் பால் கொஞ்சம் இருக்குந்தா பைப்பில் வாழ வாழ ஆட்டுறா பாரு. போ நல்லா கொடு. இந்த ஒரு ஈண்டவளை பாரு, அவெல்லாம் பால் கொடுத்துக்கிருக்கா. நல்லா மேயாமல் நடந்து அண்ணன் நடையாக நடந்துக்கிற. ஒரு ஒரு கச்சா உள்ளே இறங்க. நெல் எல்லாத்தையும் நல்லா காய போட்டிருக்காங்க. ஏன் அப்படி காய போட்டிருக்காங்கன்னா, அந்த திருப்பியும் புல் வந்து களை ஏறக்கூடாதுன்ட்டு கொஞ்சம் காய போட்டு புல்லெல்லாம் சாக விட்டு அப்படி தண்ணி பாய்ச்சி விட்டா நல்லா வாடணுன்னு தண்ணி பாய்ச்சின்னு சில்லுன்னு எந்திரிக்குங்க. அதுக்கு தான் நல்லா காய போட்டிருக்காங்க. என்றைக்குமே வயக்காட்டில் மேய்க்கிறது ரொம்ப ஆபத்துங்க. காரணம் அது தின்றுவாயின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் என்னென்னா மருந்து அடிச்சிருப்பாங்க, யூரியா போட்டிருப்பாங்க, டபக்குன்னு குடிச்சு போடுவாங்க. அதுக்கு தாங்க பயம். அதனால் அந்த பக்கம் வரமாட்டேன். நான் அன்றைக்கி ரொம்ப அங்கிட்டு போக வேண்டியது 10 நான் போக மாட்டேன்ட்டாங்க. இன்றைக்கி இங்கிட்டு வந்துக்கிட்டு இப்போ இவ்வளோ இந்த திண்ட ருசி இங்கிட்டு 10-20 வகையான குளம் இருக்கா, இதை திண்டோடனே அந்த ருசி போடா நீயும் காஞ்ச புல்லுண்டு அந்த பக்கம் போக மாட்றாங்க. ஆனால் அங்கிட்டு வரக்கூடாதுங்க, நல்லா இருக்கிற வரைக்கும் வரக்கூடாதுங்க. ஏன்னா கேட்டால் அது நிறைய அனுபவப்பட்டிருக்கோம், வாழ்க்கையில் அடிபட்டிருக்கோம். திருப்பி அந்த மாதிரி அடிபட முடியாதுக்கு நம்ம மனசு பாடிலாம் தாங்காதுங்க. கடிக்கிற ஜெசிக்காவும் நம்ம தெனாவட்டும். இதில் ஒரு சிவப்பு பழம் வரும் இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கா, இதெல்லாம் திம்பாங்க நல்லா. இந்த கொடியாக கடிச்சா சீக்கிரம் வரும் நம்புறீங்க. நல்லா சத்தான கொடி இது. கடிச்சு கடிச்சு காலி பண்ணுங்க. டைனோசர்லாம் விட்டுவிட்டா. டைனோசர் இன்ன வரைக்கும் இங்கே தான் இருந்தா இவ்வளோ வாக்கல. கடிங்க கடிச்சு சென்ன குட்டி புள்ளத்தாச்சி 2 பேரும் புள்ளத்தாச்சி புள்ள. பா என்னடா ஆளாவே காணா, ஒரு அரை மணி நேரத்தில் நல்லா மேய்ஞ்சிட்டீங்க. நீ மூணு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டீங்களாடா? ஏ மூளே 2 பேரும் ஒன்றா இருக்கீங்க, அப்புறம் ஒன்றா சண்டை போடுறீங்க. நண்டு என்ன ஒன்று நெல் அந்த வாவா என்று அழைக்கதா? ஏ யாத்து அருது ஏ கரடி எங்கிட்டா இத்தனை பேர் எங்கடா போயிட்டு வரீங்க? ஏ யாத்து நான் பாதி வெளியே வந்துட்டாங்க. மொசக்குட்டி மூக்காயி ராக்காயி இங்கே வந்துக்கியா? ஏ கன்னிக்குட்டி, ஏ கன்னிக்குட்டி மகளே, இல்லை எங்கிட்ட போனீங்க? இவர் எங்கே இதுக்குள்ளே தான் இருந்தீங்களா? இந்த அரை ஏக்கர் துத்திக்குள்ளேயே காணாமல் போயிட்டீங்க. அட பாவிகளை, 10 ஏக்கர் துத்திக்குள்ளே விட்டோம்னா எங்கிட்டு போனால் எங்கிட்டு வரேன்னு தெரியல. வாடா பேராண்டி பேராண்டி இப்படியே அவ்வளோதானே வந்துட்டீங்களா எல்லாரும்? திசா நட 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 போய் நல்லா கொஞ்ச நேரம் தூங்குங்க. பலூன் பாய்ஸ் பால்வாடி பலூன் கொஞ்ச நேரம் தூக்கத்தை போடு. ஓடி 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 வாங்க வாங்க வாங்க. என்னடா எங்கே வராங்க வித்தியா? இன்னும் உங்களுக்கு திருந்தலை. உங்களுக்கு கொக்கரவள்ளியை கடிக்கிறவர் கடிச்சு கடிச்சு நேற்று கடிக்க நீ கடிக்க மாட்டேன்ட்டீங்க. அன்னைக்கு நல்லா வகை வகையாக புழு திண்டிங்க, நீ காலியாக போச்சு கடி. இன்னைக்கு தாண்டி கடிக்கணும், கசப்பு வந்தாலும் வேறு வழி இல்லை, கண்ணை மூடி கடிச்சிருங்க. இதான் நம்மளோட ரெஸ்ட்டு பிளேஸு. நல்லா மதிய லஞ்சுக்கு பசங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரே பிளேஸ். நல்லா குளு குளுன்னு இருக்கும், காத்தோட்டமாக இருக்கும். ஃப்ரிட்ஜு ஏசி எதுவுமே தேவையில்லை, அனைத்தும் இங்கே தான் இருக்கும். இந்த 2 மரம் தாங்க பசங்க டாப் வெயில் காலத்துலையும் மழை காலத்துலையும் பொசுக்குன்னு படுத்துக்கிடுவாங்க. வந்து ரெஸ்ட் எடுக்க சட்டு புட்டுன்னு ஆளுக்கு ஒரு சீட்டை பிடிச்சி படுங்கடா நல்லா. எப்படி நம்ம பசங்க கரெக்டாக நின்ட்டாங்க அந்த இடத்துல, அதில் எப்படி கரெக்டாக இருப்பாங்க. தூங்குறதெல்லாம் மொதலாக இருப்பாங்க. வீட்டுக்கெல்லாம் போகணும்னா ரெடியாக இருப்பாங்க. இன்றைக்கி நல்லா கொஞ்சம் மேய்ச்சிட்டாங்க. மதியத்துக்கு அப்புறம் எங்கிட்ட நிற்கக்கூடாதுங்க, நடக்கப்பிட்டே கொண்டாங்க. அம்மா இன்னைக்கு நான் செத்தேன் இன்னைக்கு பயப்பட கரடி ஏ கரடி, காதா காதா கரடி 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 தூங்கு கரடி, ஆரம்பிச்சுடுங்க. யார் கொம்பா இன்னும் தூக்கம் வரலையா? பர்றா அப்படி வர்றா. கரடா என் பையிலே படுக்கிறான்டா, தள்ளுற இடமே இல்லையாடா. நான் அங்கே நேரம் உட்காந்து சாப்பிடணும், இவன் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டோம்னு வச்சுக்க சத்தியமாக சாப்பிட வர மாட்டேன் பயவில். என்னாச்சு மாயக்காக்கும் நம்ம மொசக்குட்டிக்கு சண்டை? ஏ யாத்தே கொம்பு அடிக்க போகிறாளுங்க. என்னடா அப்படி சண்டை விட்றாங்க பயவில்லைங்க? என்னடா ஆச்சு? ஹா கொம்பு அடிச்சு விடாதீங்க. ஏ ஏ ஏ தா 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 கூல் கூல், ஒன்றும் கோபம் இல்லை. சொத்தை பிடிச்சி வச்சிருவோம். ஆள் இருக்குது ரெண்டு இருக்குன்னா மாயக்கா தான் ரொம்ப சேட்டை பண்ணுறா. அவ கூட பின்னாடி வரா. தின விட்டு வேலைக்கு குடிச்சா விட்டு என்ன சண்டை வர ஒரு முட்டு முட்டு ரெண்டு ஏ மாயக்கா போறா இந்தா முடியா வர்றா முட்டுறா அவ. ஏ யாத்தே டை திரும்ப திரும்ப ரெண்டு பேருக்கு அடி போட்டால் தான் நிற்கணும். பேசாமல் பர்றா இப்படி விட மாட்டேங்குது. கரடியே நல்லா நல்லா படுத்து எந்திரிச்சிட்டாங்க. கரடி கிளம்பிட்டாங்க. ஒரு அடுத்த ஷிஃப்ட்டு கம்மாக்குள்ளே போம்மா, பட்டை இருக்கு தாண்டி நல்லா வர. அக்காவும் தம்பி எல்லாம் ஒன்றா படுத்தீங்கடா. உங்கள் அக்கா கரெக்டாக இருக்காடா? கரடி நீ தெரிஞ்சிச்சா? இப்படி படுத்துக்கியா மாதிரி எங்கே அவளா காணா? அவள் தனியாக படுத்து கிடக்கா. எங்கிட்டு பார்த்தாலும் வெறும் துத்தி செடியாக தாங்க இருக்குது. நல்லா இடுப்பளவு வளர்ந்துருக்கு. வளைச்சு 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 அங்கிட்டு தாங்க கொஞ்சம் கோரப்புள்ள தெரியுது. அதில் தான் பசங்க திங்கணும். கொஞ்சம் கோரையை கடிக்கணும். கடிச்சா தான் பசங்க ரெஸ்ட் எடுத்துக்கு நல்லா கடிப்பாங்க. என்ன எந்த பக்கம் எது வருதுன்னு கண்டுபிடிக்க முடியலங்க. இங்கிட்ட ஒரு குரூப் இருக்குது, அங்கே ஒரு குரூப் தெரியுது. இதெல்லாம் முன்னாடி வந்துட்டாங்க. நம்ம மொசக்குட்டியை வேற பயவில்லாங்க படுத்து கிடந்தா கூப்பிட்டு வந்தானான்னு எனக்கு தெரியல. நல்லா தூங்கி கிடந்தா. மற்ற எல்லாத்தையும் கூப்பிட்டேன். எனக்கு தெரிஞ்சு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். நல்லா தூங்கிட்டா. அவள் ஒருத்தி தான் கடைசியில் நல்லா தூங்கியிருந்தா. மீதி எல்லாம் பசங்க பசி எடுத்து வச்சு கிளம்பிட்டாங்க. தண்ணிக்கு விடணும். அந்த கிணத்துக்கு தான் போகணும். இந்த குட்டி கிணத்துல முட்டை கிணத்துல தண்ணி கிடக்கு. என்ன பிளாக் வாட்டராக இருக்குது, என்னமோ பிளாக் காஃபி எனக்கா இருக்குது, சுத்த பிளாக்காக இருக்குங்க. பாருங்க தண்ணியே எப்படியோ அந்த இருக்கிற பச்சை கொலை கும்பலை அரிச்சுக்கு வந்து பிளாக்காக மாறிடுச்சு. ஆனால் இதையும் செம்பரி ஆடு நேற்று முந்தானத்தும் குடிச்சிச்சு நல்லா. ஆனால் நம்ம ஆடுகளுக்கு ஒன்று ஒன்றுக்கு வேணாங்க. அதுக்கு அந்த கிணத்து தண்ணியை அங்கே போய் விடலாம். பார்த்தாலே நமக்கே பயமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. என்னமோ கருப்பு சாயத்தை ஊற்றுன மாதிரி சுத்த பிளாக்காக இருக்குங்க. மசக்குட்டியே எப்படியோ ஒரு வழியை தூக்கத்துல வந்துட்ட போல. நானும் பார்க்கல வேற. என்னன்னு தெரியல. மாயக்கா உன் மேலே அப்படியே செம்ம கொலை காண்டில் இருக்கா. இவளுக்கு இன்னொரு பேர் இருக்குது. என்ன பேர் தெரியுமா? 11 இந்த இருக்கா, 11 நம்பர் மாதிரி போட்டிருக்கா. அதனால் இவளுக்கு இன்னொரு பேர் 11 தான் வச்சுருக்கேன் பயவில்லைக்கு. அடிக்கடி நான் கூப்பிட்றது 11, உங்ககிட்ட கூப்பிட்றது மொசக்குட்டின்னு கூப்பிடுவேன். ஆனால் இவளுக்கு ரெண்டு பேர் பயவில்லை, 11 தான். நான் முதலாக இந்த ஏரியா பக்கம் அப்போ ஒரு கண்டுபிடி வச்சுருப்பேன், உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கிபி 2011 12 எனக்கு சரியாக தெரியல. அப்போ நம்மகிட்ட ஆடெல்லாம் எதுவும் கிடையாது. 4 பசுமாடு இருந்துச்சு. அதெல்லாம் விற்று அதுக்கப்புறம் ஒரு 5 6 7 வருஷம் கழிச்சு அப்புறம் ஒரே ஒரு கண்டுட்டி வாங்கினது. அப்போ நான் அப்போ ஆடு மேய்க்க சாரி அந்த கண்டுட்டியை மேய்க்க மாடு மேய்க்க இந்த பக்கம் தாங்க வருவேன். இதே இடம் தாங்க. இப்போ இன்னும் அந்த இடம் மாறாமல் அப்படியே முள் முளைக்காமல் இருக்குது. இந்த ரெண்டு சைடில் முள் முளைச்சிருக்கும். முத முதல்ல அந்த பக்கம் பிடிச்சி வரேன். இப்படி வந்து பார்க்குற இப்போல்லாம் முள் இல்லை, முள் இல்லாமல் கொஞ்சம் சும்மா தான் இருக்குது. முள் வெறும் பச்சை பச்சையாக இருக்குங்க. அந்த கண்டுட்டியை மட்டும் கட்டி வச்சுட்டு அப்போ தான் ஒவ்வொரு இடத்துக்கும் சுற்றி சுற்றி பார்க்குறேன். அப்போ இருந்த இடம் இப்போ எத்தனை எனக்கு தெரிஞ்சு 10 13 வருஷம் ஆச்சுங்க. இந்த இடம் அப்படியே மாறாமல் இருக்குங்க. ஆனால் அப்போ இருந்து 13 வருஷம் பார்த்துட்டு இந்த இடத்துல யாரும் விவசாயம் பண்ணல. ஏன்னா அங்கேருந்து பாதை கிடையாது. வண்டி நெல் போட்டால் அதை அறுத்து கொண்டு போக முடியாது. ஒரு உரமடை தூக்கிட்டு வந்தால் அந்த வந்து அந்த உரத்தை போட முடியாது, நெல்லவே கொண்டு வர முடியாது. அதனால் விவசாயம் பண்ணாமல் எனக்கு தெரிஞ்சு ஒரு 20-30 வருஷம் சும்மா கிடக்கு. அப்பப்போ யாராவது முள்ளை மட்டும் பிடுங்குவாங்க, தீ வச்சுட்டு போயிடுவாங்க, திருப்பி முள் வளர்ந்துடும் ஒரு 3 வருஷம் கழிச்சு அப்படியே கிடக்குறதுங்க. நான் பார்த்ததுலேருந்து இந்த முள் அப்படியே தாங்க இருக்குது. இவன் என்னம்மா பண்ணுறியான் பையன், மண்ணங்க என்ன தின்றியா, உருண்டு குர்றா, நீ உங்கள் அம்மா வேறு நாளைக்கா உருண்டு குர்றா அரியா பழுமானே, ரெண்டு பேரும் தோஸ்தானடா ரெண்டு பேரும் எலிக்காலக்கீரை கடிக்கிறியா, மண்ணங்க என்ன தின்றியான்னு தெரியலையே, என்னடா எப்படி ட்ரைனிங் எடுக்கிற, இப்படி தாண்டி இருக்கேன், அதுவே பழகிருப்பா. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வெயில் காலம் எப்படி, வெயில் காலம்லாம் பயப்படல. இன்னைக்கு தண்ணிக்காக ஓடணும் அங்கிட்ட அங்கிட்டும். கருப்பு சாமியை காட்டுங்க கருப்பு சாமியை காட்டுங்கன்றாங்க. இல்லை பிளாக் சாமி உன்னை என்ன தெரியல, உன்னைத்தான் பார்க்கணும் பார்க்கணுன்றாங்க. ரெட்டச்செடி பாம்பு ஓரி வச்சவளே, பாம்பு ஓரி வச்சு பாரு, முடிய முடிய மேய்ச்சி வயிறு பாரு, இப்படி தாங்க இருக்குது. அப்போ கூட பரவாயில்லைங்க, நம்ம டைனோசர் மக இவன் கூட பரவாயில்ல, நம்ம கருப்புசாமி பரவாயில்ல. உன்னையெல்லாம் வச்சு என்னத்த செய்ய, நீ எல்லாம் குட்டிக்கு மேய்ஞ்சி பால் நெய் கொடுத்து பெரிய ஆளாக போகிற. என்னைக்காவது ஆடு மாடு ரொம்ப ருசியான புல் திண்டுச்சுன்னு வச்சுக்க, சத்தியமாக அந்த ஆடு என்றைக்குமே தேராது, சத்து பிடிக்காமல் இருக்கும். அது நீங்களே பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் ருசியாக இந்த மேய்ச்சல் முறையில் சொல்கிறேன். கை வளர்ப்பாக இருந்தாலும் அது எல்லா புல்லும் கட்டினா வேறு வழியில் திண்டு தான் ஆகணும். அந்த மேய்ச்சல் முறையில் ருசியான புல்லாக திங்கிற கழுதை எல்லாமே நல்லா சத்து பிடிக்காமல் திரிங்க. இந்த நம்ம ரெட்டச்சொல்லி, அது போக கிரேசி அக்கா, நம்ம அந்த பனைமரம், இந்த லிஸ்ட்லலாம் ருசியான புல் தின்னுக்கிறது என்றைக்குமே வெயிட்டே கூடவே கூடாது. அது போக நம்ம சித்தப்பு அவனும் அப்படித்தான். இன்றைக்கி நம்ம அந்த நாட்டுக்கரல் மலையில பார்த்தோன்னா இப்போ பார்த்தாலும் ரெண்டு கால் போட்ட மாட்டேங்க தான் அங்கேயே திரிவான். ஆனால் எங்கே நொங்கு நொறுக்கு கடிக்கிற நம்ம ஸ்கைபாலு தேனா விட்டு கொம்பேன், ஏன் நம்ம சின்ன வளர்ச்சி ஏகப்பட்ட ஆடு சொல்லாங்க, நொங்கு நொறுக்கு கடிப்பேன் திருசா இருந்து ஏன் நம்ம இப்போ கரடி கூட நல்லா கடிப்பாங்க. இந்த ருசி புள்ள திங்கிற ஆடுகளை என்றைக்கி தேத்தவே முடியாதுங்க. அதுவா இப்போ வேறு வழியில் இதே யாரும் நினச்சி தின்னணும். ஆனால் நம்ம கச்சா சும்மா புகுந்து விளாடுவான். இந்த இங்கே ஒன்று இருக்க ஒரு நடுத்தரு நண்டு, இவ தான் முதல்ல இதில் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் இவ தான் மொதல் ஆளாக இருப்பாள். ருசியான புல்லாக திண்டுக்கிட்டு நல்லா வகுத்து நப்புறன்ற பேரில் வரு பகுரும் போல ஆளையும் பாரு. இவெல்லாம் என்னைக்கு தேர்ந்து குட்டிக்கு ரெண்டு குட்டி பால் பொறுக்க பாரு, பூவை பூவை கடிச்சிக்கிட்டு கூட ஒருத்தர் வேற இருப்பாளே, இந்த அவளை காணாமே மகா. ஏ அத்தை என்னடா ஆளை காணான்னு பார்க்குறேன், இப்படி தூங்கியிருக்கீங்க, என்ன இன்னொரு சுட்டா அதுக்குள்ளே அவர் நம்பிருச்சா என்னடான்னு பார்க்குறேன். பையன் இருந்தால் தூக்கம் தூக்குறானே. என்ன சாரே தூங்கு தூங்கு தூங்கு, டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னா தூங்கணும் தூங்கணும், ஒன்றும் இல்லை, ரெஸ்ட் எடு. நல்லா நைட்டு உறக்கம் கட்டினது பசவலைக்கு கொசுக்கடி மறுபடியும் பிச்சை எடுக்குதுங்க எல்லாத்துக்கும். எங்கிட்ட பேராண்டி பனைமரம் சேர்ந்து மேலே ஏறிட்டாங்க. பேராண்டி பரவாயில்ல கொடி கடிச்சு பழகிட்டடா, மேலே ஏறி இப்படி தாண்டா கடிக்கணும். இப்போ மம்மி சும்மா சொல்லக்கூடாதுங்க, மேலே ஏறுவா, அவளை தாங்க காணோம். நம்ம பனைமரம் கூட அப்படி மேலே ஏற மாட்டா, அவள் எக்கப்படுவா. ஆனால் இவங்க மம்மி மேலே ஏறி முள்ளுலேருந்து அழகாக திண்டு பழவா. அதில் கற்றுக்கிட்டேன் பயவுல அவளை காண அங்கிட்டு உள்ளே இருக்கவளை சடக் சடக்குன்னு உடச்சிக்கிருக்காங்க. நீங்கள் நல்லா தூங்குங்க, வா வா தா தா ஒடியா தண்ணி குடிப்போம் வாங்க, ஓடி ஓடியா.
பாதி பேர் தான் காணோம், பாதி பேர் ஓடி போயிட்டாங்க பாருங்க. தண்ணி தாகம் தாங்க முடியல பசங்களுக்கு. வா ஓடியா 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 ஓடியா. இந்த ஆத்தே நெத்து பிறகு ஆத்தே உண்டுலாம் பிறகு வாங்க அம்மா ஓட்டத்தை பாரு. ஆத்தே நேத்தா ஒன்றும் இல்லைடா ஏழை, இன்னும் வயசு இருக்குடா அந்த மரத்துக்கு. நெத்து விழுந்த பின்னாடி தாண்டா அதுக்கப்புறம் காஞ்ச இப்போதைக்கு பச்சையாக இருக்குது. ஓடியா ஓடியா பா பா பா. தண்ணி வாடா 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 வாட ஆரம்பிச்சிடுறான் மச்சான். நீ குடிச்சதாண்டா எல்லாம் பார்த்து குடிப்பாங்க. நல்லா சூப்பரான கிணத்து தண்ணி, நல்லா குளு குளுன்னு தண்ணி. எப்படி இருக்குது தண்ணி? அப்படியே சொன்னால் நம்ப மாட்டீங்க, சில்லுன்னு இருக்குங்க. குடி குடி. ஹா ஹா. தண்ணியை குடிங்க குடிங்க, பொறுமையாக குடி. எங்கே போய் குடிக்கிறா பார்த்தியா? அவ திருந்த மாட்டா. பா பா பா, இந்தா இந்தா இந்தா, இங்கிட்டு வா அங்கிட்டு வா. தண்ணி தேடிக்கிட்டீங்களா? ஓடி ஓடி போடா மொழி பையில தண்ணி தேடிக்கிட்டீங்களா? போடா போடா, எத்தனை நேரம் தேடிக்கிட்டு இருந்தியா? போ குடிங்க. அந்த தண்ணி வேணாமா? பர்றா அவங்க வேணாமா? நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே உள்ள ஓட்டம் தானே பிடிக்கிறாங்க. தண்ணியாக குடிச்சோன்னே ஓட்டம் தான் பிடிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் நல்லா திருடா பத்தி கூட கடிக்கிறா. அப்போ அது மாதிரி காய காய பறக்கண்டா. காய் நல்லா இருக்குங்க. காய் பறக்க வந்தா கொம்பை நெத்தி போட்டுலாம் காய் தான் பறக்குது. சிறுவாண்டெல்லாம் இலைய பறக்கிருக்கு. என்னடா ஒரு ஜீவராசியை காணோன்னு பார்க்குறேன். நம்ம நரி அவள் தான் பைபிள் உள்ளே நின்றுருக்கா. என்னடா எல்லாரும் வந்துட்டாங்கன்ட்டு அவ போட்டு தனியாக இருக்கே. யாத்தே எப்பே எல்லாம் காணாமல் போயிட்டாங்களே, நான் மட்டும்தான் இருக்கேன்னு கத்தி வர்றா. நீ நிற்க மாட்டாங்க. நல்லா என்கிட்ட இப்போ தான் நல்லா இலையா கடிக்கிறாங்க. பரவாயில்லைங்க, நான் கூட குச்சி குச்சியாக இருக்குன்னு பார்க்குறேன். நல்ல இலை என்ன கிடக்குங்க. இன்னும் டைனோஸவே காணோம். இங்கிட்டும் காணோம் இங்கிட்டும் காணோம். அங்கிட்ட எதுவும் படுத்துச்சா பயவுல எங்கனையோ எல்லாத்தையும் பருக்கு கூட தான் வந்துச்சு. இன்னும் அதில் படுத்துட்டா பயவுல. என்னடா ஆளை காணோன்னு பார்க்குறேன். என்ன பனைமரம் இங்கே ஒரு தூக்கமா? எங்கனாலும் ஒரு மரத்தை பார்த்து தூங்க வேண்டியதானே. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டைனோஸ் உன்னை தான் காணோம் தேடிக்கிந்தேன். எங்கே நான் மட்டை ஆகிட்டேன்? டைனோஸ் இந்தா டைனோஸ். என்ன டைனோஸ் உன்னை காயை எடுத்து கொடுக்கலாம். வேறு ஆடு கொடுத்தாச்சு. நல்லா தூங்க, வெயிலாக மேய்ஞ்சிட்டு வரட்டும். நான் அடுத்து கம்மாக்குள்ளே போவோம். இதிலிருந்து பசங்க நம்ம பசங்க உசைன் போல்ட்டு மாதிரி ஓட போகிறாங்க. ஏன்னா காலங்காத்தால பிரியாணி தின்ட்டு நைட்டு தண்ணி கஞ்சி போட்டால் எவனாவது ஏற்றுக்கிடுவானா? அதே மாதிரி ஏன்டா இன்ன வரைக்கும் நல்லா பிரியாணியாக சாப்பிட்டு இப்போ வந்து என்ன பட்டப்புழுக்காக ஓட போகிறேன்னு நினச்சிருப்பாங்க. ஓட்டம் பிடிப்பாங்க. அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கா, பிடிக்காங்க லைக்காக போட்டு இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடியோ வீடியோவில் உங்களை நான் சந்திக்க போகிறேன். வரட்டா அப்பம்மா, நான் தான் உங்களை வைரம். பாய். ஓட்டத்தை மட்டும் பாருங்க அப்போ.